வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சிந்தனைகள்ல இருந்து, குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல பிராண்டிஸ் பல்கலைக்கழக மாணவர்கள் கிட்ட அவர் பேசுனதை வச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் அதிகமாயிட்டே போகுது. ஆனா அதுக்கு தீர்வு?
அ, தீர்வு வந்து ம் பெரிய கேள்விக்குறிதான். அவர் சொல்ற மாதிரி நிபுணர்கள், மத தலைவர்கள், ஏன் விஞ்ஞானம், கல்வி முறை கூட இதுக்கு முழுமையான பதிலை தரல.
ஆமா, போர்கள் நிக்கல, இந்த நாடு அந்த நாடுன்னு பிரிவினைகள், மனுஷனோட குரூரம், பயம், துக்கம் இதெல்லாம் தொடர்ந்துட்டே இருக்கு.
இருக்கு. அதனாலதான் கிருஷ்ணமூர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றார். அதாவது பதில்களை வெளியில தேடாதீங்க, நாம தனியா தான் நின்னு தேடணும். எந்த அதிகாரத்தையும் அப்படியே ஏத்துக்காம எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும்.
கேள்வி கேட்கணும், ஆராயணும், சந்தேகப்படணும், அப்படிதானே?
ஆமா, நூத்துக்கு நூறு. அதுதான் உண்மையான தேடல். இந்த தேடல்ல அவர் ரொம்ப ஆழமா பாக்குற ஒரு விஷயம் பயம்.
ம் ஆமா, இது பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பேச போறோம். கிருஷ்ணமூர்த்தி இத ஒரு மைய பிரச்சனையா பாக்குறாரு. அதாவது நமக்கு தெரிஞ்ச பயங்கள் இருக்குல்ல, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, தனிமையாயிடுவோமோ, சாவு,
ம் ம் வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லையோன்னு ஒரு பயம். இதெல்லாம் வெளிப்படையான பயங்கள், கான்ஷியஸ் ஃபியர்ஸ்.
ஆனா இது மட்டும் இல்லாம நமக்கே தெரியாம நம்ம ஆழ் மனசுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற பயங்களும் அன்கான்ஷியஸ் ஃபியர்ஸ் இருக்குன்னு சொல்றாரு.
நிச்சயமா, அதுதான் இன்னும் ஆழமானது, சிக்கலானதும் கூட.
அப்போ இந்த பயம் தெரிஞ்சதோ தெரியாததோ நம்மள எப்படி பாதிக்குது?
கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில பயம் வந்து நம்ம மனச அப்படியே இருள்ல மூழ்கடிக்குது. தெளிவா யோசிக்க விடாது, குழப்பத்தை ஏற்படுத்தும். சில சமயம் ரொம்ப மோசமான மனத்திருப்புகள், அதாவது பெர்வர்ஷன்ஸ்க்கு கூட அது காரணமாயிடுங்கிறார்.
ஓ, இது கொஞ்சம் தீவிரமா இருக்கே.
ஆமா, அதனால அவர் ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்கிறார். நாம இந்த பயத்தை நேருக்கு நேரா பாக்குறோமா, இல்லாட்டி அத பார்க்காம அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓட பாக்குறோமா?
தப்பிச்சு ஓட பாக்குறோமா? நல்ல கேள்வி. நிறைய நேரம் நாம அப்படிதானே பண்றோம்.
பெரும்பாலும் அப்படிதான் நடக்குது. பயத்தை மறக்கடிக்க ஏதாவது செய்யறோம், ஆனா அது பயத்தை போக்காது இல்லையா?
இல்ல. அப்போ இந்த பயம் இது எங்கிருந்து தான் உருவாகுது? இதோட மூலம் என்ன? கிருஷ்ணமூர்த்தி இதை எண்ணம் அப்புறம் காலம் இது கூட தொடர்பு படுத்துறாரு. அது எப்படி?
ஆமா, இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். பாருங்க, பயம் எப்படி வேலை செய்யுது? ஒண்ணு, நேத்து நடந்த ஒரு வலி தந்த சம்பவத்தை நாம நினைச்சு பாக்குறோம். மறுபடியும் அப்படி நடந்துடுமோன்னு ஒரு பயம் வருது.
சரி, கடந்த காலம்.
இல்லனா நாளைக்கு இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறோம். அதுவும் பயம்தான்.
ம்.
இந்த ரெண்டுக்கும் அடிப்படை என்ன? நம்ம எண்ணம், தாட். நேற்றைய நினைவும் சரி, நாளைய கற்பனையும் சரி, அது எண்ணம்தான்.
ஓ.
அப்போ எண்ணம் தான் இந்த பயத்தை தூண்டி விடுது, தக்க வைக்குது.
சரியா சொன்னீங்க. அந்த எண்ணம் தான் வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு ஒரு உளவியல் ரீதியான காலத்தை, சைக்காலஜிக்கல் டைமை உருவாக்குது. கடிகார நேரத்தை சொல்லல, மனசுல ஓடுற காலத்தை சொல்றேன்.
புரியுது, மனசுல ஓடுற காலம்.
இந்த காலம்தான் பயம் வளர்றதுக்கான நிலம் மாதிரி. நேற்றைய பயம், நாளைய பயம் எல்லாம் இந்த மன ரீதியான காலத்துக்குள்ளதான் இருக்கு.
அப்போ இதே எண்ணம் தான் சந்தோஷத்தையும் புடிச்சு வைக்குதா?
ஆமா ஆமா. நேத்து கிடைச்ச ஒரு இன்பத்தை நினைச்சு பார்த்து அது திரும்ப வேணும்னு எதிர்பார்க்கறதும் இதே எண்ணம்தான். ஆக எண்ணம் தான் இன்பத்தோட தொடர்ச்சியும் தேடுது, அதே சமயம் பயத்தையும் உருவாக்குது. இது ஒரு இரட்டை வேஷம் மாதிரி.
இது கொஞ்சம் சிக்கலா இருக்கு. அப்போ எண்ணம் தான் பயத்துக்கு மூல காரணம்னா ஒரு கேள்வி வருது. அந்த பயத்தை பத்தியே நிறைய யோசிச்சா, அத பகுப்பாய்வு செஞ்சா, அலசி ஆராய்ஞ்சா அது போயிடாதா? நிறைய பேர் அதனை செய்ய முயற்சி பண்றாங்க.
ஆமா, அதுதான் தர்க்க ரீதியான அடுத்த படி மாதிரி தோணும். ஆனா கிருஷ்ணமூர்த்தி இங்க ஒரு முக்கியமான தடைய சொல்றார். அவர் என்ன கேக்குறார்னா, பகுப்பாய்வு செய்யறதுக்கு என்ன தேவை?
நேரம் தேவை இல்லையா?
ஆமா.
யோசிக்க அலச நேரம் எடுக்கும்.
அந்த நேரத்துல பயம் என்னாகும்? அது பாட்டுக்கு இருந்துகிட்டு தானே இருக்கும். ஒரு பயத்தை அனலைஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு பயம் வரலாம்.
சரிதான், பகுப்பாய்வு நடந்துகிட்டே இருக்கும், பயமும் கூடவே நடந்துகிட்டே இருக்கும்.
அது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, பயத்தை உருவாக்குறதே எது? எண்ணம் தானே?
ஆமா, அதான் இப்ப பார்த்தோம்.
அப்போ எந்த கருவி பயத்தை உருவாக்குச்சோ அதே கருவியை வச்சு எப்படி பயத்தை சரி செய்ய முடியும்? இது முரண்பாடா இல்லையா?
ஓ, இது ஆழமான கேள்வி. கத்தியால ஏற்பட்ட காயத்தை கத்தியாலே குணப்படுத்த முடியாதுங்கிற மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட அப்படிதான். எண்ணத்தால வர்ற பயத்தை எண்ணத்தாலேயே பகுப்பாய்வு செஞ்சு முடிக்க முடியாதுங்கிறாரு. அது ஒரு பொறி மாதிரி.
அப்போ இது ஒரு பெரிய சவாலா இருக்கு. வழக்கமான வழிகள், அதாவது பகுப்பாய்வு மாதிரி வழிகள் வேலை செய்யாதுன்னா நாம் எப்படி இந்த பிரச்சனைக்கு பதில் சொல்றது?
அதுதான் கிருஷ்ணமூர்த்தி நம்மள யோசிக்க வைக்கிறாரு. பழைய கருவிகளை விட்டுட்டு புதுசா எதையாவது செய்ய முடியுமா?
சரி, பகுப்பாய்வு தீர்வில்ல. அப்போ அவர் சொல்ற புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எண்ணம், பயம், இதோட தன்மையை புரிஞ்சுக்கணும்னு வலியுறுத்துறாரே, அது என்ன மாதிரி புரிதல்?
இது வெறும் அறிவுபூர்வமான ஒப்புதல் இல்ல. ஆமா, எண்ணம்தான் காரணம் அப்படின்னு தலையாட்டுறது இல்ல. அவர் ஒரு நல்ல உதாரணம் சொல்வாரு. பசியோட இருக்கிற ஒருத்தனுக்கு சாப்பாட்டை பத்தி எவ்வளவு விளக்கமா சொன்னாலும் பசி அடங்காது.
அவனுக்கு சாப்பாடு தான் தேவை, விளக்கம் இல்ல.
டைரக்ட் பெர்செப்ஷன், வார்த்தைகளால விவரிக்கிறது இல்ல. பயம்னா என்ன, அது எப்படி என் உடம்புல மனசுல வேலை செய்யுதுன்னு அந்த கணத்துல நேரடியா உணர்றது.
நேரடியா உணர்றது, விளக்கங்கள் இல்லாமலா?
ஆமா, அந்த நேரடியான உணர்தல்ல இருந்து வர்ற புரிதல் இருக்கு பாருங்க, அது முற்றிலும் வேற மாதிரியான ஒரு செயலுக்கு இட்டு செல்லும். அது தானா நடக்கும்.
இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஆனா எப்படி நேரடியா உணர்றது? அதுக்கு என்ன வழி? எண்ணமும் தீர்வு இல்ல, பகுப்பாய்வும் இல்ல. அப்போ வேற என்னதான் இருக்கு? கிருஷ்ணமூர்த்தி விழிப்புணர்வு பத்தி பேசுறார் இல்லையா, அவேர்னஸ்.
ஆமா, அங்கதான் வரும். விழிப்புணர்வு தான் அவர் காட்டுகிற மாற்று வழி.
அது என்ன விழிப்புணர்வு? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். தியானம் மாதிரியா?
தியானம்னு ஒரு குறிப்பிட்ட முறைய சொல்ல முடியாது. இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு கணமும் கவனமா இருக்கிறது. எப்படி கவனமா இருக்கிறதுனா, எந்த தேர்வோ தீர்ப்போ இல்லாம, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்.
தேர்வில்லாம கவனிக்கிறதா?
அப்படின்னா?
அப்படின்னா நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள், நமக்கு வர்ற உணர்ச்சிகள், கோவம், சந்தோஷம், பொறாமை, எதுவா வேணா இருக்கலாம். நம்மளோட எதிர்வினைகள், நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம செயல்கள், இது எல்லாத்தையும் இது சரி, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டது, இது இருக்கணும், இது இருக்கக்கூடாதுன்னு பிரிக்காம, எதிர்க்காம, கண்டிக்காம வெறுமனே கவனிக்கிறது.
ஒரு சாட்சியை போலவா?
ஆமா. ஆனா அந்த சாட்சிங்கிற வார்த்தையில கூட ஒரு பிரிவினை வரலாம். நான் கவனிக்கிறேன் அப்படின்னு. அதையும் தாண்டி வெறும் கவனிப்பு மட்டும்தான் இருக்கு.
ம், இது கொஞ்சம் நுட்பமா இருக்கு.
ஆமா. அப்படி நாம எந்த தீர்ப்பும் இல்லாம கவனிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கே தெரியாம ஆழ் மனசுல புதைஞ்சு கிடக்கிற பயங்கள், நம்ம இனம், மதம், குடும்பம், பாரம்பரியம் மூலமா நமக்குள்ள பதிய வைக்கப்பட்டிருக்கிற சிந்தனை முறைகள், கண்டிஷனிங், இதெல்லாம் தானா வெளிப்பட ஆரம்பிக்கும்.
ஓ, அது தானா வெளிய வருமா? ஆமா. இதுக்கு கனவு விளக்கம் பாக்குற மாதிரியோ இல்ல வேற யாராவது வந்து நமக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்ற மாதிரியோ வெளி உதவி தேவையில்ல. விழிப்புணர்விலேயே அது வெளிப்படும்.
அப்போ அலசி ஆராயாம சும்மா கவனிக்கணும். ஒரு நிமிஷம் கவனிக்கணும்.
ஒரு நிமிஷம் கவனிக்க முடிஞ்சாலே அது பெரிய விஷயம்தான் கிருஷ்ணமூர்த்தியும் சொல்லுவாரு. ஏன்னா நம்ம மனசு ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டேங்குது.
அதனாலதான் இது ஒரு பயிற்சி இல்ல, ஒரு தடவை செஞ்சு முடிக்கிற விஷயம் இல்ல. விழிப்புணர்வுங்கிறது ஒரு தொடர்ச்சியான கற்றல் நிலை, ஒரு ஓயாத இயக்கம். அந்த தொடர்ச்சியான தேர்வில்லாத கவனம்தான் பயத்தை வேரோட அழிக்கிற சக்தி கொண்டது. அதுதான் பயத்தோட முடிவா அமைய முடியுங்கிறாரு.
இதுக்கு என்ன தேவைன்னா ரொம்ப எளிமையா இருக்கணும், அதே சமயம் தீவிரமான கவனத்தோட இருக்கணும். அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. Simplicity and attention.
ஆஹா, கிருஷ்ணமூர்த்தி நமக்கு காட்டுகிற இந்த பாதை வந்து ரொம்பவும் தனிப்பட்ட ஒரு சுய ஆய்வு பயணம் மாதிரி தெரியுது. நம்மள நாமளே ஆழமா புரிஞ்சுக்கிறது. குறிப்பா நம்ம எண்ணம் எப்படி வேலை செய்யுது, பயம் எப்படி உருவாகுதுன்னு நேரடியா எந்த தேர்வும் இல்லாம விழிப்புணர்வோட கவனிக்கிறது மூலமா தெரிஞ்சுக்கிறது.
ஆமா, இதுக்கு வெளியில இருந்து யாரும் நமக்கு உதவ முடியாது. குருவோ புத்தகமோ வழிகாட்டலாம், ஆனா அந்த பயணத்தை நாம தான் மேற்கொள்ளணும். கிருஷ்ணமூர்த்தியோட இந்த அலசல்ல இருந்து நீங்க, அதாவது இத கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு இறுதி சிந்தனை அல்லது கேள்வி.
இந்த விழிப்புணர்வு நிலை இருக்கு இல்லையா, அதுல எந்த தேர்வும் இல்ல, சரி தப்புன்னு தீர்ப்பும் இல்ல, கவனிக்கிற நான் அப்படின்னு ஒரு தனி ஆள் கூட இல்ல. வெறும் கவனித்தல், வெறும் கவனம், அட்டென்ஷன் மட்டும்தான் இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி ஒரு நிலை இருந்தா அப்போ அந்த நான், அந்த கவனிப்பவன் அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்?
ம் கவனிப்பவன் இல்லாம வெறும் கவனிப்பு மட்டுமா?
ஆமா, இது நீங்க ஆழமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு புள்ளி.